நேற்று கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில மாவட்ட நிர்வாகிகள் சிலர் வந்து விலகி கட்சியிலிருந்து, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகி விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்றாங்கன்னா அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் பண்ணலையா, ஐயா கருணாநிதி செய்யலையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். ஏன் உங்களுக்கு வந்து அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்பழுக்கற்ற ஒரு கட்சியாக இருக்கா? நாம் தமிழர் கட்சியை காட்டிலும் ஒரு அப்பழுக்கு அப்பழுக்கற்ற ஒரு கட்சியாக இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவர்களை விட ரொம்ப ரொம்ப நல்லவர்களாக அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கிறார்களாங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். அந்த மாதிரி பலதரப்பட்ட கேள்விகள் வரும் அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்திருக்கு. அப்போ நேற்று சேர்ந்திருக்காங்க. இது வந்து செய்தியாக எப்படி போகிறாங்கன்னா, இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி கூண்டோடு விலகி திமுக சேர்ந்திருக்காங்க அப்படின்னு போட்டுருக்காங்க. இதில் பெரிய கொடுமை என்னன்னா, அண்ணன் Rajiv Gandhi உலக உத்தமர், அவருடைய தலைமையில கூட அணைஞ்சா கூட பரவாயில்ல, அவரோட முன்னிலை தான். ஆனால் தலைமை யாருன்னா நம்ம தியாகி அமைச்சர் Senthil Balaji இருக்கார்ல, அவருடைய தலைமையில தான் திமுக அடைஞ்சிருக்காங்க அந்த மாவட்ட நாம் தமிழ் கட்சியுடைய முன்னாள் நிர்வாகிகள். அப்ப இதை எப்படி பார்ப்பது? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதல்ல நான் பொதுவாகவே சொல்றது, நாம் தமிழர் கட்சியில இணையிறதும் விலகிறதும் அவங்களுடைய அவங்கவுங்களுடைய விருப்பம். ஆனால் தன்னை தமிழ் தேசியவாதியாக, தமிழ் தேசிய உணர்வாளராக அடையாளப்படுத்தி கொண்டு நாம் தமிழர் கட்சியில் இணையக்கூடியவர்கள்ட்ட நான் சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான், கட்சியில் இருப்பதும் இருக்காமல் போவதும் சேருவதும் சேராமல் போகிறதும் உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒருவேளை கட்சி விட்டு விலகுறீங்கன்னு உங்களை அதே மதிப்போடு தான் எல்லாரும் பார்ப்பாங்க. இருந்தாலும் அவருக்கு ஏதோ முரண்பாடுங்க, ஏதோ பிரச்சனைங்க கட்சிக்குள்ளே, ஏதோ உள்கட்சி மோட்டிவேஷன் இருக்குங்க, அதனால் விலகிருக்காருங்க அப்படின்னு. ஆனால் நேரடியாக போயிட்டு திமுகவிலையும் அதிமுகவிலையும் காங்கிரஸோடையும் பாஜக போயிட்டு நீ இணைஞ்சு தன்னை வந்து அந்த கட்சிக்காரனாக அடையாளப்படுத்துறீங்களே, கூச்சமே இருக்காதா? நான் கேட்குறேன், கொஞ்சம் கூட கூச்சம் இருக்காதா? ஏன்னா நீங்கள் இந்த பதிவு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கு நான் போய் இதே இதே போல் சேர்ந்தாலும் என்னை பார்த்து கேட்கலாம், நீங்கள் இதே வீடியோ போட்டு என்னை காரி துப்பலாம். நான் கேட்குற கூச்சமே இருக்காதா? என்ன கொள்கையை பின்பற்றி வந்தீங்க? அது மாவட்ட நிர்வாகியாக இருக்கேன் நான், இத்தனை வருஷமாக பயணிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சீமான் அவர்களை குறை சொல்லிட்டு திமுக போயிட்டு இணைறீங்க. அது Senthil Balaji, தியாகி செந்தில் பாலாஜியுடைய தலைமையில் இணைகிறீங்க, கூச்சமே இருக்காதான் கேட்குறேன் நான். அப்போ இந்த அந்த மாதிரி போயிட்டு இணையக்கூடிய நபர்கள் என் ஏதோ ஒரு காரணத்திற்காக தான், பிழைப்புக்காக, உண்மையிலே பிழைப்புக்காக திமுக போய் சேரக்கூடியவர்கள் இவர்கள் தான். ஆனால் வெளியே எப்படி செய்தி போடுறது? Rajiv Gandhi போஸ்ட் போட்டிருக்காரு ட்விட்டரில், பிழைப்புக்காக நாம் தமிழ் இல்லாமல் மக்களுக்காக வந்து திமுக வந்திருக்கீங்களா, உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி போட்டு பதிவு வேற ராஜீவ். கூச்சமே நான் கேட்குறேன், Rajiv Gandhi உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இருக்காதா? என்ன கொள்கை சொல்லி நீங்கள் வந்தீங்க? இன்றைக்கி அதே கட்சியில் திமுகவில் சமூகமாக கட்டமைச்சிருக்காப்புல தலைவன், தெரியுமா உங்களுக்கு? தென் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ போஸ்டர்கள் சமூக ரீதியாக கட்டமைக்கிறாப்லையா. ராஜகண்ணப்பன் போல, பெரிய கருப்பன் போல இவரும் அப்படியே பெண் ஒரு சமூக ரீதியாக ஒரு அடையாளத்தை உருவாக்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காப்புல. நீ என்னதான் சொன்னாலும் சரி, அந்த கட்சியில் அந்த குடும்பத்திற்கு தான் நீங்கள் அடிமையாக இருக்கணும் கடைசி வரைக்கும். என்னன்னு கூட கேட்க முடியாது. இவங்க சீமான் அண்ணன் சீமான் அவர்களை குற்றம் சாட்டி கொண்டுட்டு திமுக போய் சேரக்கூடியவர்கள்ட்ட நான் கேட்கக்கூடியது, மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி இருக்குது. சரி, மகளிர் அணியை விடுங்க, மாணவர் அணி, இளைஞர் அணி எல்லா கட்சியிலையும் இருக்கும். தமிழ் நாம் தமிழ் கட்சியில் கூட மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை இருக்கு. அதே போல் திமுக இருக்குல்ல, மாணவர் அணி மாணவர் அணியுடைய தலைவராக நம்ம Rajiv Gandhi இருக்காரு. சரி, இளைஞர் அணியுடைய தலைவர் யார்? இல்லை, அந்த பதவியே ஒன்று கிடையாது. இளைஞர் அணிக்கு தலைவர் என்ற பதவியே கிடையாது, அந்த பொறுப்பே கிடையாது. ஏனென்றால் இளைஞர் அணி செயலராக உதயநிதி இருக்காப்புல. அப்போ உதயநிதி விட எப்படி ஒரு ஒரு தலைவருங்கிற பொறுப்பு பொறுப்பு வந்து யாருக்கு கொடுக்குறது? அப்போ அவர் எங்கள் சின்னவரை பார்த்தா உங்களுக்கு என்ன இலக்காரமாக தெரியுதா? சின்னவரை தாண்டி யாரும் மேலே கூட ஒரு பொறுப்பில் கூட வைக்கக்கூடாதுங்கிற நிலைமையில இருக்காங்கன்னா அப்போ எப்படி இருக்கும் பாருங்க அந்த கட்சி. இந்த கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டு இதை இதை கேள்வி கேட்க முடியுமா யாராச்சும்? மாநில மாணவர் அணிக்கு தலைவராக ராஜீவ் இருக்காரு, இளைஞர் அணிக்கு தலைவர் யார்? ஒரே ஒரு திமுக உடன்பிறப்பு நான் கேட்கக்கூடிய கேள்விதான். இளைஞர் அணியில் செயலர் இருப்பா? அப்போ இந்த இப்படிப்பட்ட ஒரு கட்சியில் போய் சேர்ந்துக்கிட்டு சீமானை பார்த்து குறை சொல்றீங்களே, எங்களுக்கு அவர் சரியில்லை, நாங்கள் சொல்றதை கேட்க மாட்டாரு. முதல்ல இந்த இளைஞர் அணிக்கு பதவி போட்டு சொல்லு. இளைஞர் அணிக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செயலராக இருக்கார்ல, அவரை தாண்டின ஒரு பொறுப்பாக தலைவருங்கிற பொறுப்பில் யாராவது சாமானியர் வந்து உட்கார முடியுமா? முடியுமா? முடியாது. அப்போ நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செய்வதற்கே இவங்கெல்லாம் தகுதி கிடையாது. பிழைப்புக்காக போய் தொலைறீங்க, போயிருங்க. உடனே வந்துக்கிட்டு போயிட்டு குற்றச்சாட்டு வச்சுங்களேன், மக்களே கார் துப்புவான். அடுத்து நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிஎன் மீடியா டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் திராவிடம்னா என்ன, what bro அப்படிங்கிற ஒரு வீடியோக்கு நம்ம ப்ரொமோஷன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த திராவிடம்னா என்ன, what bro அப்படின்னு அந்த விவாதம் நடத்தி ஒரு காணொலியாக பதிவிட்டு இருந்தாங்களே டிஎன் மீடியா டுவெண்ட்டி ஃபோர். அந்த சேனலுக்கு ஏதோ நெருக்கடி வந்திருக்குங்க. அந்த வீடியோவை இப்போ ப்ரைவேட்டில் பார்க்கும்போது ப்ரைவேட்டில் இருக்குது. அதே வீடியோவை இப்போ மறுபடியும் வேறு சேனலில் போட்டிருக்காங்க, T N media twenty four into seven அப்படின்னு. அதனால் அந்த வீடியோ எங்கே இருக்குப்பா, இவங்க கா பார்த்தோம் காணா, ப்ரைவேட்டில் போட்டாங்க, என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஏதோ நெருக்கடி. அது வந்து யூடியூபுக்கே கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி வந்து எங்கள் திராவிட சித்தாந்தத்தை வந்து ரொம்ப கொச்சைப்படுத்துகிற விதத்தில் இருக்குது, அப்படி பண்ணுற விதத்தில் இருக்குது, இப்படி பண்ணுற விதத்துன்னு சொல்லி என்ன அப்பீல் பண்ணி என்ன பண்ணான்னு தெரியல, ஏதோ பண்ணி சிக்கல் பண்ணி நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அந்த சேனலே முடக்கப்பட்டிருக்கிற செய்தி நமக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ மீண்டும் அதே அந்த டிஎன் மீடியா டுவெண்ட்டி ஃபோர் மீண்டும் இதே வேகத்தோடு திரும்பி வரணும் அப்படின்னு நம்ம ஒற்றுமையாக நின்று அவங்களுக்கு வந்து உதவுவோம், அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்போம். T N media twenty four into seven அப்படிங்கிற அந்த சேனலை இன்னொரு சேனலை உருவாக்கியிருக்காங்க. அதில் அந்த வீடியோ போட்டிருக்காங்க, முழு வீடியோவையும் பார்க்காத ஒருவர்கள் பாருங்கள். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ் தேசியவாதிகளை முன்னிலைப்படுத்தக்கூடிய, தமிழ் தேசிய கருத்திலை வந்து தொடர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய எந்த ஊடகத்திற்கும் நம்ம வந்து என்றைக்கும் ஆதரவு கொடுப்போம். நீங்கள் நினைக்கலாம், சிறு சிறு யூடியூப் சேனல்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்களாம் நீங்கள் எதுக்கு ஆதரவு கொடுத்து தூக்கி விடலாம், தூக்கி விட மாட்டீங்க, அவங்களாம் ஒரு சும்மா ஒரு ப்ரொமோஷன் பண்ணிங்கனாலே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் சில நினைக்கலாம். சில நம்பிக்கையை பெறுவதற்கே சில காலங்கள் எடுக்கும். முதல்ல தொடர்ச்சியாக ஒரு சேனலை நீங்கள் வீடியோ போட்டு தொடர்ச்சியாக பண்ணுங்கள். அப்போ தான் அந்த யூடியூப் சேனல் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், அதை எப்படி இயக்குவதுங்கிறது தெரியும். அப்படி தான் நான் வந்தேன். எனக்கு யாரும் ப்ரொமோஷன்லாம் பண்ணல. அவ்வளோ வாங்க, ஓரளவுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் நாலு பேர் தெரிஞ்சிடும். தொடர்ச்சியாக அப்புறம் நீங்களே வந்து நாலு பேருக்கு ப்ரொமோஷன் பண்ணுற அளவுக்கு வந்துடுவீங்க. பண்ணுவோம்.
நீங்கள் இந்த இனத்திற்கானவங்கிறத நிரூபிக்கணும் முதல்ல. தொடர்ச்சியாக நான் வீடியோ பண்ணுவேன் வீடியோ பண்ணுவேன்னு தெரிஞ்சால் தான் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ண முடியும். இன்னொன்று, ஒருத்தருக்கு பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்கும் பண்ணணும். அப்போ அவங்களுக்கு மட்டும் பண்ணுறீங்க, எனக்கு பண்ணலைங்கிறத அந்த மாதிரியான சில வருத்தங்கள் வந்துடும். அதுக்காக தான் பொதுவாக நம்ம கடந்து போகிறது. இதை போகிற போக்கில் ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதை பற்றி குறிப்பிட்டுட்டு நம்ம சொல்லிட்டு போகிறது. மற்றபடி தான் தான் அப்படிங்கிற அந்த திமிரு அகம்பாவம் அப்படிலாம் கிடையாது. யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, சொல்கிறேங்க. நாளை நம்முடைய தேசிய தலைவருடைய பிறந்த நாள். யூடியூப் சேனலை பயன்படுத்தக்கூடியவர்கள் தலைவர் பேரை குறிப்பிட்டு கூட பதிவு போட்டுறாதீங்க, வாழ்த்து போட்டுறாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். ஏன்னா யூடியூப் சேனலை காலி பண்ணி விட்டுருவாங்க, அவ்வளோ விஷயங்கள் நடக்கும். கவனமாக இருங்க. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே பிளாட்ஃபார்ம் இதான். அப்போ இதை வச்சு தான் நம்ம இயங்குறோம். முகநூலில் போட்டாலும் இதே பிரச்சனை தான். அப்போ தலைவருடைய புகைப்பட புகைப்படத்தையோ அவருடைய பேரையோ குறிப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். நாளைக்கு தேசிய தலைவருடைய பிறந்த நாள். நாளை மறுநாள் மாவீரர் நாள். நம்ம எல்லாரும் செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி செங்கல்பட்டில் நடத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய அந்த மாவீரர் நாள் மாநாட்டில் சந்திக்கலாம். அனைத்து ரெண்டு வாரங்கள் கவனமாக வாங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
சிற்பி தயாரிப்பு சிலைகள் வாங்கிவிட்டீர்களா? முப்பாட்டன் முருகர் சிலை, திருவள்ளுவர் சிலை, வள்ளலார் சிலை மற்றும் தலைவர்கள் சிலைகள் வாங்க உடனே அழையுங்கள் ஆறு மூன்று எட்டு இரண்டு நான்கு ஏழு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து.